என்னைக்கு ஐயா வருவ நீ ஐயா?
சொல்லுங்க, சண்டை போடுவாரு.
மணியன் ஐயா.
சேவ் பண்ண மாட்டாருங்க. நம்ம மலையனூர்ல போய் தான் பண்ணுவோமா, நம்ம ஒரு நாளைக்கு போய் வருவோம் வாமா அப்படின்னு சொன்னாரு. மலையனூருக்கு போலான்னு நினைச்சுன்னு வந்தாரு அவரு. திருச்செந்தூருக்கு.
யார் வீட்டு புள்ள செத்து கிடக்குது, யார் இழுத்து போய் உள்ள வச்சுக்கிறது?
ஐயா, எங்களுக்கு யாரும் இல்லை ஐயா, அண்ணன் தம்பி கூட. என் புள்ள இருக்குது ஐயா,
இப்ப நாங்களே வரலன்னா இந்த புள்ள அனாதையா தான் கிடக்கும். இவ்வளோ பேர் இருக்கிறோம் நாங்க ஊர்ல, இந்த ஊர்ல இருக்கிறோம்.
என் புள்ள தேட ஐயா நைட்ல.
சி
என் பொண்ணு எங்களை வேலையிலேருந்து இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு வீட்டில் இருமா, நான் போய் வேலைக்கு போயிட்டு வரேன். காலையிலேருந்து வேலை இல்லை, வீட்டில் தான் இருந்தார். அப்போ தான் ஃபோன் வந்தது அவருக்கு, வேலைக்கு வர சொல்லி, லைட் எரியல, கடையில் லைட் எரியலன்னு சொன்னாங்க. எப்போ வேணாலும் கூப்பிடுவாங்க, அடிக்கடி கூப்பிடுவாங்க, நைட்டானா கூட கூப்பிடுவாங்க.
எந்த கடை?
முகல் பிரியாணி கடை.
ஆ,
அங்கே வந்து அந்த இது குடோன் வச்சுருக்காங்க, அவங்க சமைக்கிற இடம். அந்த இடத்துல வந்து ச லைட் எரியலன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் லைட் லைட் எல்லாம் போட்டுன்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இடையில நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் அட்டன் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த முடிச்சிட்டேன், இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். வர்றதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன், ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் வருது. சுவிட்ச் ஆஃப் வந்தோடனே எனக்கு பயம் வந்துருச்சு. கூட வர ஆளுங்க கிட்ட கேட்டேன் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி சுவிட்ச் ஆஃப்ல இருக்குண்ணா, நீங்கள் ஏன் ஃபோன் நீங்கள் போகலையான்னு கேட்டது. நான் போகலம்மா, அண்ணன் மட்டும் தான் போயிருக்காரு, நான் போகல கூட அப்படின்னாரு. இல்லை யார் நம்பராவது தெரியுமான்னு கேட்டேன். இல்லை எனக்கு தெரியாதுமா அப்படின்னாரு. சரி நானும் வெளியில கேட்டுக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன், வருவார் வருவாருன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு போலீஸ் கிட்ட இருந்து ஃபோன் வந்தது. யாருன்னு எனக்கு தெரியல, நான் போலீஸ் பேசுறேம்மா, இந்த மாதிரி கரண்ட் ஷாக் அடிச்சிச்சு, நானும் மயக்கத்துல தான் இருக்கிறாங்க போல இருக்குது, இதை வந்துடுறேங்க, எங்கெங்கன்னு சொல்லுங்கண்ணா, ஜிஹெச்சுக்கு வர முடியுமாமான்னு கேட்டாங்க. ஐயோ நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்குங்க, எப்படிங்க சொல்றீங்க, என்னங்க பண்றது இப்போ அப்படின்னு கேட்டதுக்கு, கொஞ்சம் வாங்கம்மா ஆதார் கார்டு எடுத்துன்னு வாங்கம்மான்னு சொன்னா, என் புருஷன் உயிரோடையா இல்லையா, உயிரோட இல்லையா, மயக்கத்துல தானே இருக்கிறேன்னு சொன்னாங்க, மயக்கத்துல இருக்கிறேன்னு சொன்னாங்களே,
நான் வீடியோ போயிட்டேன்.
மயக்கத்துல தானே இருக்கிறேன்னு சொன்னாங்க. என் புருஷன் ஆயிடுச்சுதா? என் புருஷன் தூக்கம் வரலன்னா தூங்காத நடக்க.